ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது காலபைரவ ஜெயந்தியை பற்றிய சிறப்பு பதிவு. சிவபெருமானினுடைய ருத்ர வடிவமாக சொல்லப்படுபவர் காலபைரவர். திகம்பர ரூபமாக இருக்கின்ற பைரவர் நாயை வாகனமாகவும் பிறைச்சந்திரனை தரையிலேயும் சூடியிருப்பார். நாகத்தை பூணூலாக தாங்கி காட்சியளிப்பார். காலபைரவரை எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் அவர்களுக்கு அளவில்லாமல் அனைத்து விதமான நலன்களையும் அள்ளித்தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக காலபைரவரை வழிபாடு பண்ணுறவங்க எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதிரிகள் தொல்லை, தீய சக்திகள்லேருந்து பயம், பில்லி சூனியம் இது போன்ற எந்த ஒரு காரியங்களுக்காகவும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கஷ்டங்களை போக்குகின்ற காலபைரவரை நாம் அஷ்டமி திதியில், குறிப்பாக அதுலேயும் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தான் வழக்கம். எல்லா மாதங்கள்லையும் தேய்பிறை அஷ்டமி வந்தாலும் கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற தேய்பிறை அஷ்டமியத்தான் காலபைரவர் ஜெயந்தி, பைரவாஷ்டமி அப்படின்னு முக்கியமான விரத நாளாக நாம் காலபைரவரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரோம். சிவபெருமானுக்கு உரிய 64 ரூபங்களிலே இந்த காலபைரவரும் ஒருவர். காசி நகரம் மட்டுமில்லை, எல்லா சிவன் கோவில்கள்லையுமே இவர் காவல் தெய்வமாக இருக்கின்றார். நீங்கள் பார்த்துருக்கலாம், சிவன் சந்நிதிகளில் காலபைரவருக்கு ஒரு தனி சந்நிதி இருக்கும். இவர் தான் காலத்திற்கான தெய்வமாகவும் கருதப்படுகின்றார். இந்த வருஷம் காலபைரவர் ஜெயந்தி பைரவாஷ்டமி எப்போ வருது அப்படின்னா நவம்பர் மாதம் 22ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு அஷ்டமி திதி துவங்கிடுது. 23ஆம் தேதி 11:45 வரைக்குமே அஷ்டமி திதி இருக்குது. அதனால் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த பைரவாஷ்டமி வழிபாடு நடைபெற இருக்கின்றது. இந்த பைரவரை வழிபாடு செய்கிறதுனால பாவங்கள், பயம், தடைகள் இது அனைத்திலிருந்துமே விடுபட முடியும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. இந்த கால பைரவர் ஜெயந்தி அன்னைக்கு காலபைரவரை நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நம்முடைய தலையெழுத்தே மாறும், நம்முடைய கெட்ட நேரம் மாறி நல்ல காலம் பிறக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். நீண்ட காலமாக தீர்க்க முடியாத துன்பங்கள், நோய்கள், பல விதங்களில் எதற்கெடுத்தாலும் தடைகள் தடைகள்னு இந்த தடைகளை சந்திச்சிட்டு இருக்கிறவங்க அந்த தடைகளெல்லாம் நீங்கி முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. சரி, இந்த நாளில் நாம் வீட்லேயும் பூஜை பண்ணுறதா இருந்தால் எம்பெருமான் சிவபெருமான் திருவுருவ படம் இருந்ததுனாலே போதும். காலபைரவருடைய படம் அப்படிங்கிறது தனியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தால் சந்தோஷம்தான், அந்த படத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. பொதுவாக காலபைரவர் படம் நிறைய பேர் எல்லாருடைய வீட்டிலும் இருக்காது. இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, சிவபெருமானுடைய திருவுருவ படத்திற்கு செவ்வரளி மாலை அணிவித்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது.
செவ்வரளி மாலை கிடைக்கல அப்படின்னாலுமே என்ன மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். உங்களால் இயன்ற நைவேத்தியத்தை படைச்சு வழிபாடு பண்ணலாம். கால பைரவருக்கு உரிய மந்திரம் ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக, அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணலாம். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத்துங்கிற அந்த கால பைரவருக்கு உரிய அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா கால பைரவருக்கு உரிய அஷ்டகம் இருக்குது, அந்த கால பைரவ அஷ்டகத்தை சொல்லி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். மனதார நம்முடைய குறைகளை சொல்லி வழிபாடு பண்ணலாம். மாலை நேரத்திலையும் விளக்கு ஏற்றி வச்சு காலபைரவருக்கு பூஜை பண்ணி நாம் வழிபாடு பண்ணலாம். காலபைரவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. நாளைக்கு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி வருகின்ற இந்த கால பைரவர் ஜெயந்தியை, பைரவாஷ்டமியை தவற விடாமல் வீட்டிலேயோ சரி, இல்லை நீங்கள் கோவில்கள்லையுமே போய் இந்த நாளில் காலபைரவருக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். அதில் கலந்துக்கிட்டு பைரவரை தரிசனம் பண்ணி அனைத்து வளங்களையும் பெறலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.